பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Dindigul மாவட்டம் பழனியில் கிரிவல பாதையில் விநாயகர் ஊர்வலம் செல்ல காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அனுமதி மறுத்து உத்தரவு பிறப்பித்துள்ளதை அடுத்து ஹிந்து அமைப்புகள் நீதிமன்றம் செல்ல இருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. பழனியில் நடக்கும் விநாயகர் ஊர்வலமானது பாத விநாயகர் கோவிலில் இருந்து புறப்பட்டு சன்னதி வீதி, தேவர் சிலை, பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட் வழியாக கொண்டு செல்லப்பட்டு கரைக்கப்படுவது பல ஆண்டுகால வழக்கமாக இருந்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு பழனி அடிவார பகுதிகளில் இருக்கும் ஆக்கிரமிப்பு கடைகளால் பக்தர்கள் பாதிக்கப்படுவதாக கூறி திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையிலான குழு சமர்ப்பித்த அறிக்கையின் அடிப்படையில் கிரிவல பாதையில் எந்தவிதமான வாகனங்களும் அனுமதிக்க முடியாது என பாதையை அடைக்க உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தி நிறைவடைந்ததை அடுத்து செப்டம்பர் பதிமூன்று, பதினான்காம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் இந்து முன்னணி, சிவசேனா, இந்து மகாசபா, இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட பல இந்து அமைப்புகள் சார்பில் ஊர்வலம் நடைபெற்று விநாயகர் திருமேனியை கரைக்க திட்டமிடப்பட்டது. இதற்காக இருநூற்று எழுபத்தி ஆறு திருமேனிகள் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை பாத விநாயகர் கோவில் கிரிவல பாதை வழியாக கொண்டு செல்ல அனுமதிக்க வேண்டும் என ஹிந்து அமைப்புகள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் பழனி காவல் துணை கண்காணிப்பாளர் தனச்செயன் நீதிமன்ற உத்தரவுகளை சுட்டிக்காட்டி கிரிவல பாதையில் விநாயகர் திருமேனியை கொண்டு செல்ல அனுமதி மறுத்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனால் இந்து அமைப்புகள் நீதிமன்றம் செல்ல இருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. நீதிமன்றத்தில் உத்தரவு பெறப்பட்ட பிறகு பழனியில் விநாயகர் ஊர்வலம் வழக்கமான பாதையில் நடைபெறுமா அல்லது மாற்று ஏற்பாடு ஏதேனும் செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.